நகைச்சுவை நடிகர்கள்ல ஒருவரான manobala நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இவர் என்னைக்கு பிறந்தாரு, எங்க பிறந்திருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். எட்டாம் தேதி டிசம்பர் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷத்துல தான் manobala அவர்கள் பிறந்திருக்காரு. இவர் தமிழ் திரைப்பட இயக்குனரும் நடிகரும் தயாரிப்பாளரும் யூடியூபாளர்னு கூட சொல்லலாம். தென்னிந்திய திரைப்பட உலகத்துடைய சிறந்த நகைச்சுவை நடிகராகவும் இருந்துட்டு இருக்காரு. இவர் எந்த ஊர்ல பிறந்திருக்காரு அப்படின்னா மருங்கூர், அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் வட்டம் தமிழ்நாட்டுல தான் இவர் பிறந்திருக்காரு. நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் அண்ட் இந்த வகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுடைய முற்பகுதியில தமிழ் திரையுலகத்துல அவங்களுடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணாரு. கமல்ஹாசன் அண்ட் பாரதி ராஜாவோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல புதிய வார்ப்புகள் திரைப்படத்துடைய உதவி இயக்குனராகவும் வேலை செஞ்சாரு. manobala நாற்பது திரைப்படங்களையும் பதினாறு தொலைக்காட்சி தொடர்களையும் மூணு தொலைக்காட்சி திரைப்படங்களையும் இயக்கியிருக்காரு. ஜூலை இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்குமே நூத்தி எழுபத்தி ஐந்து திரைப்படங்களை நடிச்சிருக்காராம். நடிகரும் இயக்குனருமான manobala அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது வயதுல காலமானாரு. அவர் நடிச்சிருக்கக்கூடிய படங்கள் அப்படின்றது ஏராளமான படங்கள் இருக்கு. தாய்மாமன், தோழர் பாண்டியன், நந்தினி, நட்புக்காக, தலைமுறை, தாஜ்மஹால், மின்சார கண்ணா, சின்ன ராஜா, சேது, அன்னை, ஜேம்ஸ் பாண்ட், சமுத்திரம், ரமணா, பிதாமகன், திவான், காதல் கிறுக்கன், சூரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய படங்கள் ஏராளமான படங்கள் அப்படின்னே சொல்லலாம். சில படங்கள்ல அவருடைய கதாபாத்திரம் அப்படின்றது அவர் எல்லாத்துக்குமே வந்து ஆப்டா இருக்கக்கூடிய மாதிரியான கதாபாத்திரத்துல தான் நடிச்சிருப்பாரு. அண்ட் இவர் உடல்நலம் பாதிப்பு காரணமாக வந்து அரண்மனை நாலு படம் ரிலீஸ் ஆகும்போது சுந்தர்சி அவர்கள் நீங்க இந்த படத்துல நடிக்கணும்னு கேட்கும்போது, இல்ல இந்த படம் வந்து ஷூட்டிங் எல்லாம் முடியறதுக்குள்ளவே வந்து நான் இறந்துருவேன், அதனால இந்த படத்துல என்னால நடிக்க முடியாது, என்னுடைய கதாபாத்திரத்துல எனக்கு ஏத்த மாதிரி யார் அந்த இடத்துல இருக்காங்களோ அவங்கள வந்து நீங்க போட்டு படம் பண்ணிக்கங்கன்னு சொல்லும்போது சுந்தர்சி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது, கண்டிப்பா நீங்க குணமடைஞ்சு வருவீங்க அப்படின்னு சொன்ன அந்த நேரத்துல தான் எதிர்பாராத விதமா மே மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல அவர் எல்லாருமே வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.